இந்த ஒரே மாய விதியை பின்பற்றினால் தொண்ணூறு சதவீதம் நோய்கள் வாழ்க்கையிலிருந்து மறைந்துவிடும். ஆரோக்கியமாக நோயற்ற வாழ்க்கை வாழ மிக எளிய ஐந்து வழிகள். வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த காலம் வெற்றியை அளவிடுவது வெறும் வங்கி இருப்பு, ஆடம்பரமான கார்கள், நவீன சாதனங்கள் என்பதிலேயே சுருங்கிப் போயிருக்கிறது. வாழ்க்கை வசதிகளால் நிறைந்திருக்க வேண்டும் என்பதற்காக நாம் நாள் முழுவதும் உழைக்கிறோம், வியர்வை சிந்துகிறோம். ஆனால் ஒருமுறை ராடோ நிம்மதியாக அமர்ந்து இவற்றை அனுபவிக்கவே நமது உடல் சக்தியற்றதாக இருந்தால் இந்த எல்லா செல்வங்களுக்கும் என்ன அர்த்தம் என்று யோசித்திருக்கிறோமா? கோடிக்கணக்கான மதிப்புள்ள காரில் பயணம் செய்யும்போது இடுப்பு வலி வாட்டினால், பெரும் பங்களாவில் ஏசி இருந்தும் மன அழுத்தத்தால் இரவில் தூக்கம் வரவில்லை என்றால் அது உண்மையான முன்னேற்றமா, இல்லையென்றால் மெதுவான வீழ்ச்சியா? இருபத்தொன்றாம் நூற்றாண்டின் இந்த அவசர வாழ்க்கையில் நேரமில்லை என்ற ஒரே காரணத்தைச் சொல்லி நம்மிடம் இருக்கும் மிக விலைமதிப்பற்ற ஆபரணம் நமது ஆரோக்கியத்தை நாம் அடகு வைத்துவிட்டோம். முப்பது வயதிலேயே சர்க்கரை நோய் கதவை தட்டுகிறது. நாற்பது வயதை நெருங்கும்போது அலமாரியில் உடைகளை விட மருந்து மாத்திரை பெட்டிகளே அதிகமாக காணப்படுகின்றன. உயர் இரத்த அழுத்தம், உடல் பருமன், மன அழுத்தம் இவை எதுவும் மரபணு பரிசுகள் அல்ல. நமது அமர்ந்தே இருக்கும் வாழ்க்கை முறை மற்றும் சீர்குலைந்த உணவு பழக்கங்களின் விளைவுதான். நாம் இயற்கையின் ஒத்திசைவிலிருந்து இவ்வளவு தூரம் விலகிவிட்டோம். இப்போது நமது உடலே நமக்கு எச்சரிக்கை மணி அடிக்கிறது. முதல் செல்வம் ஆரோக்கியமே. இந்த சொல் வெறும் சொல்லுக்காக அல்ல, வாழ்வதற்காக. ஆனால் நண்பர்களே, இன்னும் காலம் தாமதமாகவில்லை. இன்று ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே நமது முனிவர்கள் ஆயுர்வேதத்தில் கூறிய ஒரு பிரம்மாஸ்திரம் போன்ற விதியை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அதிர்ச்சியான உண்மை என்னவென்றால், ஒரு காலத்தில் பழையது என்று நாம் புறக்கணித்த அதே உண்மையை இன்று மேற்கத்திய நவீன அறிவியலும் ஏற்றுக்கொண்டு வருகிறது. இந்த ஒரு தங்க ரகசியம் உங்கள் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றும் சக்தி கொண்டது. இந்த விதியை உங்கள் தினசரி வாழ்க்கையில் இணைத்துக் கொண்டால் மருத்துவமனைகளின் லட்சக்கணக்கான பில்கள் மற்றும் மருந்துப் பெட்டிகள் உங்கள் வாழ்க்கையிலிருந்து நிரந்தரமாக விலகும். இந்த விதி கேட்பதற்கு எளிமையாக தோன்றினாலும் அதன் பின்னால் ஆழமான அறிவியல் மறைந்துள்ளது. இந்த பிரம்மாஸ்திர விதியின் இரண்டு மிக முக்கியமான அம்சங்கள். ஒன்று, பசியை விட சற்று குறைவாகச் சாப்பிடுவது. இரண்டு, சூரியன் மறைந்த பிறகு உணவைத் தவிர்ப்பது. முதல் பார்வைக்கு இது சாதாரணமாக தோன்றலாம். ஆனால் இதை நடைமுறையில் கொண்டு வந்தால் உங்கள் முழு உடல் மெட்டபாலிசமே மாற்றமடையும். நமது முன்னோர்கள் நன்றாக அறிந்திருந்தார்கள், உடல் என்பது வெறும் எலும்பும் சதையும் அல்ல, அது ஒரு சக்தி மையம். இந்த சக்தியின் மூலாதாரம் நமது ஜீரண அக்னி. ஒரு நிமிடம் கற்பனை செய்து பாருங்கள். உங்கள் வயிறு ஒரு மிக நவீனமான, அதிக திறன் கொண்ட தொழிற்சாலை போல.
இந்த தொழிற்சாலைக்குள் உணவு என்ற மூலப்பொருள் சென்றவுடன் ஜீரண அக்னி அதைச் செரிப்பதற்கான வேலையைத் தொடங்குகிறது. இந்த ஜீரண செயல்முறையில்தான் இரத்தம், தசை, எலும்பு மற்றும் இறுதியில் ஓஜஸ் எனப்படும் நோய் எதிர்ப்பு சக்தி உருவாகிறது. ஆயுர்வேத அறிவியல் கூறுவது என்னவென்றால், செரிமானத்திற்கு வயிற்றில் இடம் இருக்க வேண்டும். சாஸ்திரங்கள் சொல்லும் விதி, நமது வயிற்றை கற்பனை செய்து நான்கு பகுதிகளாக பிரிக்க வேண்டும். இரண்டு பங்கு உணவுக்காக, ஒரு பங்கு தண்ணீருக்காக, ஒரு பங்கு காலியாக இருக்க வேண்டும். இந்த காலியான பகுதி காற்றின் இயக்கத்திற்காக. காற்று சுழல இடமில்லை என்றால் உணவு சரியாக கலக்கப்படாது. அதன் விளைவாக வயிற்று வாயு, அமிலத்தன்மை, செரிமான கோளாறு போன்ற பிரச்சினைகள் உருவாகும். அப்படியென்றால் பிரச்சனை எங்கே? இன்றைய காலத்தில் நாம் சுவைக்காக சாப்பிடுகிறோம். வயிறு நிரம்பும் வரை அல்ல, கழுத்து நிரம்பும் வரை சாப்பிடுகிறோம். ஒரு இயந்திரம் அதன் கொள்ளளவுக்கு மேல் நிரப்பப்பட்டால் அது ஜாம் ஆகிவிடும் அல்லவா? அதேபோல் அதிகமாக சாப்பிடும்போது நமது ஜீரண அக்னி மந்தமாகி விடுகிறது. செரிய வேண்டிய உணவு உடலுக்குள் அழுகத் தொடங்குகிறது. இந்த அரை செரிந்த உணவுதான் ஆமமாக மாறுகிறது. மூட்டு வலி முதல் இதய நோய்கள் வரை அனைத்து நோய்களுக்கும் இதுவே அடிப்படை காரணம். இப்போது இரண்டாவது விதி, சூரியன் மறைந்த பிறகு உணவை தவிர்ப்பது. இது இயற்கையின் ஓட்டத்துடன் நம்மை இணைக்கும் ஒரு வழி. சூரியன் உதயமாகும் போது நமது ஜீரண சக்தி வலுப்பெறும். சூரியன் மறைந்ததும் அது மெதுவாக குறையும். இரவில் கனமான உணவு எடுத்துக்கொண்டால் உடல் முழு இரவும் அதைச் செரிக்க உழைக்க வேண்டிய நிலை. இதன் விளைவாக தூக்கம் பாதிக்கப்படுகிறது. காலையில் எழும்போது புத்துணர்ச்சி இல்லை, பளு, சோர்வு மட்டுமே. ஆனால் சூரியன் மறைந்த பிறகு வயிற்றுக்கு ஓய்வு கொடுத்தால் உடல் அந்த சக்தியை உள்ளக சுத்திகரிப்பு மற்றும் பழைய நோய்களை குணப்படுத்த பயன்படுத்துகிறது. நமது முனிவர்கள் மனித உடலை ஒரு கோவில் என்று கூறினார்கள். வயிற்றில் உள்ள ஜீரண சக்தியை புனித அக்னி, ஜீரண அக்னி என்று அழைத்தார்கள். இந்த ஜீரண அக்னியை புரிந்து கொள்ள யாகம் என்ற உதாரணம் சிறந்தது. ஒரு யாக குண்டத்தில் புனித அக்னி எரிகிறது என்று நினைத்துக் கொள்ளுங்கள். அதை தொடர்ந்து எரிய வைத்திருக்க சரியான அளவில் சரியான நேரத்தில் ஆகுதி செலுத்த வேண்டும். அக்னியின் சக்தியை மீறி பெரிய மரக்கட்டைகள் அல்லது அதிக நெய் ஒரே நேரத்தில் ஊற்றினால் என்ன ஆகும்? அக்னி மேலும் பிரகாசிப்பதற்கு பதிலாக மூச்சுத் திணறி அணைந்துவிடும். அதிலிருந்து வெளிவருவது கருப்பு புகை மட்டுமே. அது சுற்றுப்புறத்தையே மாசுபடுத்தும். அதே செயல்முறையே நமது உடலுக்குள் தினமும் நடக்கிறது. நாம் சாப்பிடும் உணவு ஒரு ஆகுதி. நமது பசியின் எல்லையை மீறி அதிகமாக சாப்பிடும்போது நமது ஜீரண அக்னி, டைஜஸ்டிவ் ஃபயர், அதாவது அதிகமான உணவின் பாரத்தில் ஜீரண அக்னி அழுத்தப்பட்டு விடுகிறது. யாகத்தில் தேவைக்கு அதிகமாக மரக்கட்டைகள் போட்டால் புகை உருவாகுவது போல, அளவுக்கு மீறி உணவு எடுத்துக்கொண்டால் உடலில் ஜீரணம் சரியாக நடைபெறாது.
உணவு செரிவதற்கு பதிலாக உடலுக்குள் அழுகத் தொடங்குகிறது. ஆயுர்வேதத்தில் இந்த அழுகிய அரைச்செறிந்த உணவையே ஆமம் என்று அழைக்கிறார்கள். இந்த ஆமம் என்பது மிகவும் ஒட்டும் தன்மை கொண்ட ஒரு விஷப்பொருள். இது இரத்த ஓட்டத்துடன் கலந்து உடலின் நாளங்களில் தேங்கிவிடுகிறது. இந்த ஒட்டும் ஆமம் எலும்பு மூட்டுகளில் தேங்கும்போது மூட்டு வலி, வாதம் மற்றும் கடுமையான வீக்கத்திற்கு காரணமாகிறது. நரம்புகளில் தேங்கியுள்ள ஆமம் இரத்த ஓட்டத்தை தடை செய்கிறது. அதன் விளைவாக கொலஸ்ட்ரால் அதிகரிக்கிறது, இரத்த அழுத்த பிரச்சனைகள் உருவாகின்றன. நீங்கள் கவனித்திருப்பீர்கள், கனமான உணவு சாப்பிட்ட உடனே தூக்கம், சோர்வு, மந்தநிலை வந்துவிடும். இது வேறு எதுவும் அல்ல, உங்கள் உடலுக்குள் உருவான புகை போன்ற மந்தநிலை. அது உங்கள் மூளை மற்றும் உற்சாகத்தை மூடிவிடுகிறது. ஆனால் நாம் அளவோடு சாப்பிட்டால் ஜீரண அக்னி பிரகாசமாக எரியும். உணவு முழுமையாக சுத்தமான சக்தியாக மாறும். உடல் லேசாக இருக்கும், மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு விளக்கு எரிய எண்ணெயும் காற்றும் சரியான சமநிலையில் இருக்க வேண்டியது போல, நீண்ட ஆயுளுக்காக வயிற்றில் உணவும் காலியிடமும் சமநிலையில் இருக்க வேண்டும். நண்பர்களே, நமது உடல் எந்த நேரத்திலும் எரிபொருள் ஊற்றினால் இயங்கும் இயந்திரம் அல்ல. அது இயற்கையின் ஒரு குறிப்பிட்ட ஓட்டத்துடன் இணைந்திருக்கிறது. இதைத்தான் சர்க்கேடியன் ரிதம் என்று அழைக்கிறோம். எனக்கு தெரிந்த ஒரு நண்பரின் நிலை இன்றைய கோடிக்கணக்கான கார்ப்பரேட் ஊழியர்களைப் போலவே இருந்தது. நாள் முழுவதும் அலுவலகத்தில் உட்கார்ந்திருப்பார். உடல் உழைப்பு இல்லை. ஆனால் மனதளவில் எப்போதும் சோர்வாகவே இருப்பார். அவரை அடிக்கடி வாட்டிய ஒரே கேள்வி, நான் டயட்டிங் செய்கிறேன், மிக விலை உயர்ந்த சாலட் சாப்பிடுகிறேன், அப்படியிருந்தும் என் எடை ஏன் கூடிக்கொண்டே இருக்கிறது? அவருக்கு நான் சொன்னது இதுதான், நீங்கள் என்ன சாப்பிடுகிறீர்கள் என்பது முக்கியம்தான். ஆனால் அதைவிட முக்கியமானது எப்போது எவ்வளவு சாப்பிடுகிறீர்கள் என்பது. இரவில் தாமதமாக சாப்பிட்டால் அது எவ்வளவு ஹெல்த்தியாக இருந்தாலும் ஜீரண சக்தி மந்தமாக இருப்பதால் உடல் அதை சக்தியாக மாற்றாமல் கொழுப்பாக சேமிக்கத் தொடங்கும். என் ஆலோசனையை ஏற்று அவர் தனது வாழ்க்கை முறையில் இரண்டு புரட்சிகர மாற்றங்களை செய்தார். மாற்றம் ஒன்று, சூரியன் மறைவதற்கு முன் உணவு. இரவு எட்டு அல்லது ஒன்பது மணிக்கு சாப்பிடுவதற்கு பதிலாக சூரியன் மறைவதற்கு முன்பே உணவு எடுத்துக்கொள்ளத் தொடங்கினார். இதனால் தூங்குவதற்கு முன் உணவைச் செரிக்க உடலுக்கு முழு ஐந்து முதல் ஆறு மணி நேரம் கிடைத்தது. மாற்றம் இரண்டு, மிதகாரம். பசியை விட குறைவாக சாப்பிடுதல். வயிற்றை முழுவதும் நிரப்பாமல் சிறிதளவு இடம் காலியாக வைத்தார். விளைவு அதிர்ச்சி தரக்கூடியது. வெறும் தொன்னூறு நாட்களில் எந்த கடுமையான உடற்பயிற்சியும் இல்லாமல், பசியோடு தவிக்காமல் இயற்கையாகவே எட்டு கிலோ எடை குறைந்தது. ஆனால் அதைவிட பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா? உடல் எடை மட்டுமல்ல, அவரது மனநலமும் அற்புதமாக மேம்பட்டது.
முடிவு எடுக்க முடியாமை, தொடர்ந்த மனச்சோர்வு, மூளை மங்கலாக இருப்பது, இந்த பிரெயின் ஃபாக் முழுமையாக மறைந்தது. அவரது மூளை மேலும் கூர்மையாக, மேலும் சிருஷ்டிப்பானதாக மாறியது. நண்பர்களே, இது எந்த மாயமும் அல்ல. நீங்கள் வயிற்றுக்கு ஓய்வு கொடுத்தால் உடல் தனது சக்தியை உணவை செரிப்பதற்கு பதிலாக செல் ரிப்பேரிங், அதாவது உள்ளக செல்களை சீரமைப்பதற்கு பயன்படுத்துகிறது. வயிறு லேசாக இருக்கும்போது இரத்த ஓட்டம் ஜீரண அமைப்பை விட மூளை நோக்கி அதிகமாகச் செல்லும். இதன் விளைவாக ஒருமுகப்படுத்தல் மற்றும் சிந்தனை திறன் அதிகரிக்கிறது. இது இயற்கையின் விதிகளுடன் நீங்கள் இணையும் தருணம். ஒரு ரேடியோ ஸ்டேஷன் சரியாக டியூன் செய்யப்பட்டால் இசை தெளிவாக கேட்பது போல, இயற்கையுடன் லயம் சேர்ந்தால் ஆரோக்கியத்தின் இசை தானாகவே ஒலிக்கத் தொடங்கும். இன்று நவீன அறிவியல் சர்க்கேடியன் ரிதம் என்று அழைப்பது உண்மையில் நமது உடலுக்குள் இயங்கும் ஒரு உயிரியல் கடிகாரம். இந்த கடிகாரம் பூமியின் இருபத்து நான்கு மணி நேர சுழற்சியுடனும் சூரிய ஒளியுடனும் நேரடியாக தொடர்புடையது. பூமியிலுள்ள அனைத்து உயிரினங்களும், சிறிய பூச்சிகள் முதல் வானில் பறக்கும் பறவைகள் வரை, காட்டு மிருகங்கள் வரை, இந்த இயற்கை ஓட்டத்தை துல்லியமாக பின்பற்றுகின்றன. நீங்கள் எப்போதாவது ஒரு சிட்டுக்குருவி அல்லது கிளி இரவு பன்னிரண்டு மணிக்கு சாப்பிடுவதை பார்த்திருக்கிறீர்களா? சூரியன் மறைந்தவுடன் பறவைகள் தங்கள் கூண்டுகளுக்கு திரும்பி உணவை நிறுத்திவிடுகின்றன. இந்த உலகத்தில் இயற்கையின் விதிகளை தொழில்நுட்பத்தின் உதவியால் மீறிய ஒரே உயிரினம் மனிதன். நள்ளிரவில் ஃப்ரிட்ஜை திறந்து மிட்நைட் ஸ்நாக்கிங் செய்வது நமக்கு பழக்கமாகிவிட்டது. நமது ஜீரண செயல்முறை, அதாவது மெட்டபாலிசம், நேரடியாக சூரிய ஒளியுடன் தொடர்புடையது. அறிவியல் கூறுவது என்னவென்றால், சூரியன் மறைந்ததும் உடலில் மெலடோனின் என்ற ஹார்மோன் அதிகரிக்கிறது. அது நம்மை தூக்கத்திற்கு தயார் செய்கிறது. அதே நேரத்தில் ஜீரண என்சைம்களும் மெல்ல செயலிழக்கத் தொடங்குகின்றன. இந்த நேரத்தில் கனமான உணவு எடுத்துக்கொண்டால் அதை செரிக்க தேவையான சக்தியும் என்சைம்களும் உடலிடம் இருக்காது. அதன் விளைவாக உணவு சக்தியாக இரவில் தாமதமாக சாப்பிடுவது எடை கூடுவதற்கான மிகப்பெரிய முதன்மையான காரணம். இரவு நேரம் உடலுக்கான சுத்திகரிப்பு மற்றும் சீரமைப்புக்காக ஒதுக்கப்பட்ட நேரம். நாம் தூங்கும்போது செல்கள் தங்களை சீரமைக்கின்றன, விஷப்பொருட்களை வெளியேற்றுகின்றன. மூளை நாள் முழுவதும் சேகரித்த நினைவுகளை ஒழுங்குபடுத்துகிறது. ஆனால் நீங்கள் இரவு பத்து அல்லது பதினொன்று மணிக்கு சாப்பிட்டால் உடலை கட்டாயப்படுத்துகிறீர்கள் சீரமைப்பை நிறுத்தி ஜீரண வேலை செய்ய. முழு இரவும் உடலை குணப்படுத்த வேண்டிய சக்தி கனமான உணவை செரிப்பதிலேயே செலவாகிறது. அதனால்தான் எட்டு மணி நேரம் தூங்கிய பிறகும் காலையில் எழும்போது உடல் கனமாக, சோர்வாக, ஆலசியமாக உணர்கிறது. உங்களுக்கு நான் தூங்கவே இல்லையே என்று தோன்றுகிறது. உண்மையில் உங்கள் உடல் முழு இரவும் ஓவர்டைம் வேலை செய்து கொண்டிருந்தது.
இந்த இயற்கை சுழற்சியை நீங்கள் மதித்தால் உங்கள் உடலே ஒரு சிறந்த மருத்துவராக மாறி உங்கள் நோய்களை தானாகவே குணப்படுத்தும். உங்கள் வாழ்க்கையில் உண்மையான மாற்றம் வேண்டுமென்றால், மருத்துவ செலவுகளிலிருந்து தப்பிக்க விரும்பினால், இந்த ஐந்து விதிகளை வெறும் படிப்பதோடு நிறுத்தாமல் உங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாற்றுங்கள். விதி எண் ஒன்று, முப்பத்தி இரண்டு முறை மந்திரம். ஜீரணத்தின் ஆரம்பம் வயிற்றில் அல்ல, வாயில். நமது முன்னோர்கள் சொன்னார்கள், உணவை சாப்பிடாதே, குடி. அதாவது உணவை குடிக்க வேண்டும், தண்ணீரை சாப்பிட வேண்டும் என்று நமது முன்னோர்கள் சொன்னதின் அர்த்தம் இதுதான். ஒவ்வொரு வாய்க்கூட்டையும் அவ்வளவு நன்றாக மென்று அது முழுவதும் திரவம் போல ஆகும் வரை மென்றே விழுங்க வேண்டும். அறிவியல் சொல்வது என்னவென்றால், நமது உமிழ்நீரில் அமைலேஸ் போன்ற ஜீரண என்ஜைம்கள் உள்ளன. அவை கார்போஹைட்ரேட்டுகளின் ஜீரணத்தை வாயிலேயே தொடங்கி விடுகின்றன. ஒரு விஷயம் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், பற்கள் வயிற்றில் இல்லை. வாயில் செய்ய வேண்டிய வேலையை நீங்கள் பாதியிலே விட்டால் அந்த சுமை முழுவதும் வயிற்றின் மீது விழும். ஒவ்வொரு வாய்க்கூட்டையும் முப்பத்தி இரண்டு முறை மென்றால் உணவின் முழு ஊட்டச்சத்தும் கிடைக்கும். மேலும் அதிகமாக சாப்பிடும் பழக்கத்திலிருந்தும் நீங்கள் தப்பிக்க முடியும். விதி எண் இரண்டு, ஸ்கிரீன் ஃப்ரீ டயட். மனம் வயிறு இணைப்பு. மொபைல் பார்த்து கொண்டோ டிவி பார்த்து கொண்டோ சாப்பிடும்போது நமது மூளை திரையில் ஓடும் காட்சிகளில் முழுமையாக மூழ்கிவிடுகிறது. அந்த நேரத்தில் வயிற்றிலிருந்து வரும் திருப்தி சிக்னல்கள், சடையட்டி சிக்னல்ஸ் மூளைக்கு சரியாகச் செல்லாது. அதனால் நமக்கே தெரியாமல் தேவைக்கு மேல் சாப்பிட்டு விடுகிறோம். சாப்பிடும்போது மொபைலை ஓரமாக வைத்துவிட்டு உணவின் நிறம், மணம், சுவை இதில் கவனம் செலுத்தினால் லெப்டின் என்ற ஹார்மோன் சரியான நேரத்தில் வெளிவந்து போதும், வயிறு நிறைந்து விட்டது என்று மூளைக்கு சொல்லிவிடும். விதி எண் மூன்று, சூரிய அஸ்தமன லட்சுமண ரேகை. இயற்கையான உண்ணாவிரதம். மாலை ஏழு மணிக்குப் பிறகு உணவு எடுக்காதது உடலுக்கு ஒரு வரம். இதையே இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் என் மிக எளிய வடிவம் என்று சொல்லலாம். மாலை ஏழு மணிக்கு சாப்பிட்டு மறுநாள் காலை ஏழு அல்லது எட்டு மணிக்கு காலை உணவு எடுத்தால் உடலுக்கு இயற்கையாகவே பன்னிரண்டு மணி நேர ஓய்வு கிடைக்கிறது. இந்த நேரத்தில் உடல் ஆட்டோபேஜி என்ற அற்புதமான செயல்முறையை தொடங்குகிறது. அதாவது பழைய பயனற்ற செல்களை உடலே தானாக சுத்தம் செய்கிறது. எப்போதாவது தாமதமாகிவிட்டால் கனமான உணவை தவிர்த்து சூடான சூப் அல்லது பாசிப்பயறு தண்ணீர் போன்ற லேசான திரவ உணவுகள் எடுத்துக்கொள்வது நல்லது. விதி எண் நான்கு, விழிப்புணர்வான உணவு திட்டமிடல். முன்கூட்டிய தயாரிப்பு. பெரும்பாலும் நாம் தவறு செய்வது எப்போது தெரியுமா? ரொம்ப பசிக்கும்போது, கையில் ஒரு ஆரோக்கியமான விருப்பமும் இல்லாத போது. அப்போது நாம் உடனே ஜங்க் ஃபுட் அல்லது பேக்கெட் உணவுகளுக்கு போய்விடுகிறோம். நோய்களை தடுக்க முன்கூட்டியே தீர்மானியுங்கள். இன்று என் தட்டில் என்ன இருக்க வேண்டும்? சரியான உணவு திட்டமிடல், புரோட்டீன், ஃபைபர், விட்டமின்கள் இதன் சமநிலையை பாதுகாக்க உதவும். அதன் மூலம் உடலுக்கு தேவையான முழு ஊட்டச்சத்தும் கிடைக்கும்.
விதி எண் ஐந்து. உடலின் மொழியை புரிந்து கொள்வது. உணர்ச்சி பசி வெர்சஸ் உடல் பசி. பல நேரங்களில் நாம் உண்மையில் பசிக்காமல் தான் சாப்பிடுகிறோம். சலிப்பு, மன அழுத்தம் அல்லது முன்னால் இருக்கிறதே என்ற ஒரே காரணத்துக்காக. இதைத்தான் எமோஷனல் ஈட்டிங் என்று சொல்கிறார்கள். சாப்பிட வேண்டும் என்று தோன்றும் போதெல்லாம் முதலில் ஒரு கண்ணாடி தண்ணீர் குடியுங்கள். பிறகு உங்களை நீங்களே கேளுங்கள், உண்மையிலேயே வயிற்றில் பசி இருக்கிறதா? பதில் இல்லை என்றால் அது உடலின் தேவை அல்ல, மனத்தின் ஆசை. இந்த நுண்ணிய உடல் மொழியை புரிந்து கொள்வதே உண்மையான ஆரோக்கியத்தின் சாவி. நண்பர்களே, இறுதியாக ஒரு விஷயம் மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த உடல் இறைவன் நமக்கு கொடுத்த மிகவும் மதிப்புமிக்க, மிகவும் மேம்பட்ட பரிசு. நாம் மொபைல், கார் இவைகளுக்கு கொடுக்கும் கவனத்தை விட நூறு மடங்கு அதிக கவனம் இந்த உயிரியல் இயந்திரத்துக்கு கொடுப்பது அவசியம். ஏனென்றால் உலகின் எல்லா செல்வங்களும் ஒரு பக்கம், ஒரு ஆரோக்கியமான உடல் மற்றொரு பக்கம். குறைவாக சாப்பிடு, சூரியன் மறைவதற்கு முன் சாப்பிடு என்ற இந்த கோல்டன் ரூலை உங்கள் வாழ்க்கை மந்திரமாக மாற்றிக்கொண்டால் உங்கள் வருங்கால வாழ்க்கையின் பாதி நாட்கள் மருத்துவமனை சுற்றல் மற்றும் கசப்பான மாத்திரைகள் இல்லாமல் கடந்து போகும் என்று நான் உறுதியாகச் சொல்கிறேன். நீங்கள் நீண்ட ஆயுள் மட்டுமல்ல, தரமான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வீர்கள். தொடக்கத்தில் ஒரு இரண்டு வாரங்கள் சற்று சவாலாகத் தோன்றலாம். பல ஆண்டுகளாக நமது நாக்கு சுவையின் அடிமையாக இருக்கிறது. மனமும் பழைய பழக்கங்களை விட மறுக்கும். இரவில் சீக்கிரம் சாப்பிட்ட பிறகு சிறிது பசி கூட உணரலாம். அந்த நேரத்தில் ஒரு விஷயம் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கட்டுப்பாடு உங்கள் இதயம், லிவர், கிட்னி இவைகளுக்கு புதிய உயிர் கொடுக்கிறது. காலை எழுந்தபோது உடலில் ஒரு அற்புதமான சுறுசுறுப்பு, லேசுத்தன்மை உணரும்போது அந்த சிறிய தியாகம் எவ்வளவு மதிப்புடையது என்று நீங்களே புரிந்து கொள்வீர்கள். இந்த பயணம் வெறும் எடை குறைப்பதற்காக மட்டுமல்ல, உங்கள் மனதையும் ஆன்மாவையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்க. நீங்கள் தற்போது எந்த மாதிரியான வாழ்க்கை முறையில் இருக்கிறீர்கள்? உங்கள் இரவு உணவு நேரம் என்ன? கீழே கருத்துக்களில் பகிருங்கள். ஒருவரின் அனுபவத்திலிருந்து மற்றொருவர் கற்றுக்கொள்ளலாம். இந்த தகவல் யாருடைய வாழ்க்கையிலாவது ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரலாம் என்று தோன்றினால், இரவு நேரம் விழித்திருந்து ஜங்க் ஃபுட் சாப்பிட்டு தங்களின் ஆரோக்கியத்துடன் விளையாடிக் கொண்டிருக்கும் உங்கள் நண்பர்கள் அல்லது குடும்பத்தினருடன் இதை கண்டிப்பாக பகிருங்கள். உங்கள் ஒரு சிறிய அறிவுரை யாரோ ஒருவரின் வாழ்க்கையை காப்பாற்றலாம். அடுத்த ஒரு புதிய விஷயத்துடன் மீண்டும் சந்திப்போம். அதுவரை ஆரோக்கியமாக இருங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள்.